போறேன். ஸோ அந்த மருதாணி அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனா அந்த மருதாணியை எந்த நேரத்துல வைக்கணும், எப்பெல்லாம் வைக்கக்கூடாது, நான் குறிப்பிடக்கூடிய இந்த நேரத்துல அந்த மருதாணியை நீங்க வச்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில விபரீத ராஜயோகம் அப்படின்றத நீங்க உணர்ந்து மகிழ்வா அதை வந்து ஏத்துக்க போறீங்க. அந்த ராஜயோகம் கிடைக்கும் பொழுது என்ன உங்களுக்கு குறைகளா இருக்கோ அந்த குறையெல்லாம் நிறையாக மாறும்.
நம்ம முன்னோர்கள்
பல விஷயங்களை நம்ம கிட்ட நேர்படையாகவோ மறைமுகமாகவோ சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து தேடி எடுத்து கண்டுபிடிச்சு அந்த முறைகள் எல்லாம் தெரிஞ்சு நம்ம பின்பற்றிட்டு வரோம். அப்படி நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள்ல ஒரு மிக முக்கியமானது மருதாணி வைக்கக்கூடிய மருதாணியை சொல்லக்கூடிய இந்த நேரத்துல மட்டும் வச்சு பாருங்க, இந்த நாட்கள்ல மட்டும் வச்சு பாருங்க, இந்த நாட்களை அவாய்ட் பண்ணி பாருங்க.
வழிமுறை
நிச்சயமா மகாலட்சுமி கடாட்சம் அந்த மருதாணியை வைக்கக்கூடியவங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல வைக்கக்கூடாது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
சொல்லியிருக்காங்க.
இந்தந்த நேரங்கள்ல கண்டிப்பா மருதாணி வைக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படின்னா சந்தோஷமா நம்ம ஏத்துப்போம் இல்லையா? எனக்கு லக்கடிக்குமா, எனக்கெல்லாம் லக்கடிக்குமா இப்படின்னு கேட்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நம்ம எல்லோருக்குமே கண்டிப்பா ஒரு ராஜயோகம், அவ்வளவு ஏன் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சித்தர்கள் சொன்ன மருதாணியினுடைய ரகசியத்தை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சித்தர்கள் ரகசியமாக சொன்ன மருதாணி ரகசியத்தை பத்தி தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஸோ அந்த மருதாணி அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனா அந்த மருதாணியை எந்த நேரத்துல வைக்கணும், எப்பெல்லாம் வைக்கக்கூடாது, நான் குறிப்பிடக்கூடிய இந்த நேரத்துல அந்த மருதாணியை நீங்க வச்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில விபரீத ராஜயோகம் அப்படின்றத நீங்க உணர்ந்து மகிழ்வா அதை வந்து ஏத்துக்க போறீங்க. அந்த ராஜயோகம் கிடைக்கும் பொழுது என்ன உங்களுக்கு குறைகளா இருக்கோ அந்த குறையெல்லாம் நிறையாக மாறும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையே புரட்டி போட்டு மகிழ்வான ஒரு வாழ்க்கையாக மாற்றுவதற்கான ஒரு மருதாணி ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு நம்ம முன்னோர்கள் பல விஷயங்களை நம்ம கிட்ட நேர்படையாகவோ மறைமுகமாகவோ சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து தேடி எடுத்து கண்டுபிடிச்சு அந்த முறைகள் எல்லாம் தெரிஞ்சு நம்ம பின்பற்றிட்டு வரோம். அப்படி நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள்ல ஒரு மிக முக்கியமானது மருதாணி வைக்கக்கூடிய வழிமுறை. மருதாணி அப்படின்னாலே கையை அழகுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது அழகையும் தாண்டி மங்களகரமான மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய லக்ஷ்மிகரமான ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து மருதாணி மட்டும்தாங்க. ஸோ மருதாணியினுடைய மகத்துவத்தை பற்றியும் மருதாணியினுடைய அந்த கதைகளை பற்றியும் ஏற்கனவே நம்ம வந்து ஆர்த்தி விலாக்ல உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவும் நான் கொடுத்துருக்கேன். மருதாணி அப்படின்றது முகராசி கைராசி அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் மருதாணி வச்சுக்கிட்டு அவங்க கையால எந்த பொருளை எடுத்து கொடுத்தாலும் அது நல்ல வளர்ச்சி அடையும், விருத்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதாணி வச்சிருக்கிறவங்களுடைய முகத்தையும் அவங்க கைகளையும் பார்த்துட்டு ஒரு வேலைக்காக கிளம்பக்கூடியவங்க கண்டிப்பா அந்த வேலையில வெற்றி பெற்று தான் திரும்பி வருவாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா மருதாணி இலையில மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த மருதாணி இலையினால ஆகக்கூடிய அந்த மருதாணியை இழைச்சு நம்ம கையில வச்சுக்கும் பொழுது அந்த மகாலட்சுமி நம்மிடமே, பெண்களிடமே குடிக்கொள்ளக்கூடிய வகையில அவ்வளவு ஆற்றல் மிகுந்தது அந்த மருதாணி. அதனால மருதாணி அப்படின்றது மகாலட்சுமியை வணங்குறது மட்டும் இல்ல, அதை அணிந்து கொள்வதன் மூலமாக எந்த பெண்டீர் அதை அணிந்து கொள்கிறார்களோ, வைத்துக் கொள்கிறார்களோ மருதாணியை, அந்த பெண்ணே மகாலட்சுமி கடாட்சியம் நிறைந்தவளாக மாறக்கூடிய மகத்துவம் இருக்கு அப்படின்னா அந்த மருதாணியை நம்ம மிஸ் பண்ணுவோமா? பண்ணவே மாட்டோம். இப்பெல்லாம் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் அப்படின்னு வருது, சங்கீத்துன்னு வருது. ஸோ இது எல்லாமே வந்து மருதாணி பேஸ் பண்ணி பண்றாங்க. சுப நிகழ்வுகளுக்கு முன்பு மங்களகரமான விஷயத்த மகிழ்ச்சிகரமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த சரியான நேரத்துல நம்ம பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. அதாவது மருதாணி நீங்க வைக்கலாம், எப்போ வேணாலும் வைக்கலாம், மகிழ்ச்சிக்காக வச்சுக்கலாம், அழகுக்காக வச்சுக்கலாம். ஆனா உங்களுக்கு விபரீத ராஜயோகம் வேணும், அதிர்ஷ்டம் அடைக்கணும், இவ்வளோ நாள் என் வாழ்க்கையில லக்கே இல்லைங்க, என்னை பார்த்தா நீ ஒரு துரதிர்ஷ்டசாலி, உன்னை பார்த்துட்டு போனா எந்த காரியமும் வந்து சக்சஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களையுமே அதிர்ஷ்டமா மாற்றக்கூடிய அற்புத பொருள் மருதாணி. ஆனா அந்த மருதாணியை சொல்லக்கூடிய இந்த நேரத்துல மட்டும் வச்சு பாருங்க, இந்த நாட்கள்ல மட்டும் வச்சு பாருங்க, இந்த நாட்களை அவாய்ட் பண்ணி பாருங்க, நிச்சயமா மகாலட்சுமி கடாட்சம் அந்த மருதாணியை வைக்கக்கூடியவங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப மருதாணியை கைகளில் வைக்கலாம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். பெண்கள் வந்து கைகள்லையும் வச்சுப்பாங்க, கால்கள்லையும் வச்சுப்பாங்க. பெண்கள் இரண்டு கரங்கள்லையுமே வச்சுக்கலாம், விரல்களில் வச்சுக்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆண்களுமே மருதாணி வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா வைக்கலாம். ஆனா ஆண்கள் உங்களுடைய இடது கையில மட்டும்தான் மருதாணி வைக்கணும். வைக்கக்கூடிய மருதாணியும் வட்ட வடிவத்துல மட்டும்தான் ஆண்கள் வைக்கணும். ஸோ இந்த விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆண் பெண் இருவருமே மருதாணி வச்சுக்கலாம். மருதாணியை என்னன்னைக்கு வைக்கலாம், எப்பெல்லாம் வைக்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்பவுமே உங்களுக்கு உதவும். விபரீத ராஜயோகம் வேணும் அப்படின்னா சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை நான் ஃபாலோ பண்ணி அந்த அதிர்ஷ்டத்தை நான் அடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சமி, தசமி இந்த இரண்டு நாட்கள்ல கண்டிப்பா மருதாணி வச்சுக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அன்னைக்கு காலை, மதியம், இரவு மூன்று நேரமும் ஓரை நேரம்னு வரும். காலையில ஆறு டு ஏழு வரும். அந்த நேரங்கள்ல நீங்க மருதாணி வைத்து கொள்ளலாம். பஞ்சமி தசமி சொல்லிட்டேன். ஏகாதேசி, துவாதேசி இந்த நாட்கள்லையும் நீங்க மருதாணி வைத்து கொள்ளலாம். ஸோ நான் சொன்னது சுக்கிர ஓரையில வெள்ளிக்கிழமையில மூணு ஓரைகள் வரும், காலை, மதியம், இரவு இந்த நேரங்களில் வைக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பஞ்சமி, தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த நாட்களில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த நாட்களில் எப்போ வைக்கலாம், எந்த நேரத்தில் வைக்கலாம்? நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நம்ம நைட்டு வச்சுட்டு படுத்துட்டா தூக்கத்திலேயே காஞ்சி போயிடும், காலையில் எந்திரிக்கும் போது செவப்பாயிடும், டைம் நமக்கு சேவு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாமே ஓகே, அது அழகுக்காக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை பண்ணிக்கலாம். பட் எனக்கு விபரீத ராஜயோகம் வேணும், நான் சித்தர் சொன்ன முறைப்படி அதிர்ஷ்டத்தை அடைஞ்சு ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காலை ஐந்தரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளதான் இந்த மருதாணி வைக்கக்கூடிய ப்ராசஸை நீங்க பண்ணணும். அஞ்சரை டு ஏழரை தான் சரியான தருணம், மருதாணி வைப்பதற்கான மிகச்சரியான தருணம் அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த அதிகாலையில பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல மருதாணி வைக்கும் பொழுது இறை ஆசியின் மூலமாக அந்த மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த நபராக நீங்க மாறுவதற்கான நேரமாக அது அமையுது. ஸோ மாலை நேரத்துல வைக்கவே கூடாது. அதாவது அஞ்சு மணிக்கு மேல மருதாணி என்பதை வைக்கவே கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதிகாலையில மட்டும்தான் வைக்கணும், அதுவும் அஞ்சரையிலிருந்து ஏழரை. ஸோ ராஜயோகம் வேணும், அதிர்ஷ்டம் வேணும்ன்றவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைங்க நான் வெறும் அழகுக்காக தான் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நோ ப்ராப்ளம். அதுவுமே மாலைக்கு மேலே வைக்கக்கூடாது. மாலைக்கு மேலே மருதாணி இலையை பறிச்சு அரைச்சு வைக்கிறதுமே மிக மிக தவறான செயல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால தயவுசெய்து நீங்க கோன்ல வைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பறிச்சு அரைச்சு வைக்கிறத மாலை நேரத்துல முழுவதுமா நீங்க அவாய்ட் பண்ணிடுறது சிறப்பு. சரி, மருதாணியை எப்ப வைக்கணும், யாரு வைக்கணும், எந்த நேரத்துல வைக்கணும் எல்லாமே சொல்லியாச்சு. எந்த நேரத்துல வைக்கக்கூடாது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்தந்த நேரங்கள்ல கண்டிப்பா மருதாணி வைக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற நேரத்தையும் சித்தர்கள் குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா நம்மளுடைய ராசிக்கான சந்திராஷ்டமம்னு ஒண்ணு வரும். டெய்லி ஷீட் கிழிப்போம் இல்லையா கேலண்டர்ல, அதுல போய் சந்திராஷ்டமம்னு பாத்தீங்கன்னா எந்த ராசிக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த சந்திராஷ்டமம்ன்றதுக்கு பக்கத்துல உங்க ராசி இருக்கு அப்படின்னா அன்னைக்கு நீங்க தயவு செய்து மருதாணி வைக்காதீங்க. அன்னைக்கு மருதாணி பக்கமே போவாதீங்க. அது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். அதனால தயவு செய்து அந்த நேரத்துல வைக்காதீங்க. வழக்கம் போல ராகு காலம், யமகண்டம் இந்த இரண்டு நேரங்கள்லையும் மருதாணி வைக்கிறத தவிர்த்துடுங்க. ஸோ சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம் இந்த நேரங்கள்ல நீங்க மருதாணி வைக்கிறத தவிர்த்துடுங்க. ஸோ மருதாணி வைப்பதற்கான மிக முக்கியமான நாட்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். திரும்பியும் சொல்றேன், பஞ்சமி, தசமி, ஏகாதசி, துவாதசி இது இல்லாம வெள்ளிக்கிழமைகள்ல வரக்கூடிய சுக்கிர ஓரைகள், மூன்று ஓரைகள், இரவு ஓரையும் வரும். வெள்ளிக்கிழமை மட்டும் உங்களுக்கு மதியம் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், இரவு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மற்ற சிறப்பு தினங்கள்ல அதிகாலை அஞ்சரையிலிருந்து ஏழரை மணிக்குள்ளதான் நீங்க மருதாணி வைக்கணும். ஸோ இதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. கை நிறைய மருதாணி வச்சு பாருங்க. உங்களுக்குள்ள மகாலட்சுமி கடாட்சியம் அருள் நிச்சயமாக வருவதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்க உணர்றீங்களோ இல்லையோ, உங்க கையால எந்த பொருளை வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா லக்கு நிச்சயம். அதே போல ஒரு சின்ன குறிப்பும் கொடுக்குறேன். கையில மருதாணி வச்சுக்கிறவங்க கண்டிப்பா கண்ணாடி வளையல் அணிவது மஸ்ட். கண்ணாடி வளையல் போட்டு இருப்பது கூடுதல் மகிழ்வையும் கூடுதல் அருளையும் நமக்கு கொடுக்கும். அதனால கூடுதல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மருதாணி போட்டுக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கண்ணாடி வளையாவது இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டுக்கோங்க. ஒரு கையில போட்டுட்டு ஒரு கையில போடாம விட்டுறாதீங்க. கண்ணாடி வளையல் அணியக்கூடியவங்க இரண்டு கையிலையும் கை நிறைய வளையல் அணிந்து கொள்ளுங்கள். அந்த கண்ணாடி வளையலுக்கும் அந்த மருதாணி வச்ச கையுக்கும் அட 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 அவ்வளோ அழகாக இருக்குங்க. அழகே அழகு. மருதாணியின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த இயற்கையான நிறம்ன்றது கைகளுக்கு அவ்வளோ ஒரு அழகை கொடுக்கும். ஸோ மருதாணியை நான் சொன்ன நாட்களில் எப்போ உங்களுக்கெல்லாம் டைம் கிடைக்குதோ கண்டிப்பாக ஏர்லி மார்னிங் எழுந்து கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த விபரீத ராஜயோகம்னு சித்தர்கள் சொன்ன அந்த ரகசிய வழிமுறை கண்டிப்பாக உங்களுக்காக நான் எடுத்து சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் உணர்ந்து பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு மருதாணி பிரியர்கள் எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய பயன் தரக்கூடிய ஒரு பதிவாக அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் குட்டி குட்டி பெண்கள் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே நீங்கள் செய்யலாம். ஃபெஸ்டிவல்ஸ் டைம்லாம் ஆரம்பிச்சிருச்சு. விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சுன்னா வரிசையாக நமக்கு ஃபெஸ்டிவல்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் டைம் எல்லாம் மிஸ் பண்ணாமல் ஏர்லி மார்னிங் அந்த அஞ்சரைலேருந்து ஏழரைக்குள்ளே மருதாணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு வசதி வாய்ப்பு நிறைந்த லக்ஷ்மி கடாட்சியம் பெருகிய ஒரு வீடாக மாறட்டும். வீடு செல்வ வளத்தோடு அமையட்டும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த பதிவு பயன் தரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்கள் வாழ்த்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.